பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் காலையில் 11 மணிலேருந்து 11 மணிக்கு ஒரு வீடியோ காலையில் போடுறதுக்கு உண்மையிலேயே மோஸ்ட்லி ட்ரை பண்ணுறேன். காலையில் 11 மணிக்கு, காலையில் 11 அம்மா புறம்பு வரேன். காலையில் 11 மணிக்கு ஒரு வீடியோ மோஸ்ட்லி ட்ரை பண்ணி காலையில் 11 மணிக்கு ஒரு வீடியோ போட பார்க்குறேன். அது இல்லாமல் அன்னைக்கு நைட்டே 10 மணிக்கும் ஒரு வீடியோ, ரெண்டு வீடியோவுமே போடுறேன். இவ பார்த்தியா இப்போ? அதனால் காலையில் 11 மணிக்கு ஒரு வீடியோ, நைட்டு 10 மணிக்கு ஒரு வீடியோ, ரெண்டு டைமுமே போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிறேன். தம்பி என்ன தம்பி மெசேஜ் வந்துருக்கு? நீ பார்க்காத, கெட்ட வார்த்தையில் போட்டிருக்கேன். சப்புன்னு தானே போட்டிருக்கேன்.
இல்லையே. டேய் மாப்பிள்ள, என்னடா சாப்பிட்டாச்சான்னு கேக்குறான்.
சாப்பிடல சாப்பிடல, நீங்கள் சாப்பிட தமிழில் போடுங்க. அதனால் சரி நம்ம வந்து இனிமேல் அந்த டைமிங்கை வீடியோவில் மாற்றலாம் தம்பி. இந்த ஷார்ட் வீடியோலாம் போடுறேன்ல, அது வந்து ஷார்ட் வீடியோ வந்து நான் எப்பயும் ஷார்ட் வீடியோ வந்து எப்பயுமே போடுற மாதிரி போடுவேன். காலையில் போடுவேன், நைட்டில் போடுவேன். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு நம்ம வண்டி எடுத்துகிட்டு டீ சாப்பிடுவோம் இல்லை, அதில் அங்கே அது போடுவேன் காலையில். அது எப்பயும் போல் வரும். 6 மணிக்கு வரும், 7 மணி வரைக்கும், 8 மணிக்கு வரும். ஷார்ட் வந்து பிரச்சனை கிடையாது. அப்புறம் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 7 9 6லேருந்து 10க்குள்ளே சாயந்தரம். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 6லேருந்து 10க்குள்ளே ஷார்ட் வீடியோ போடுவேன். ஈவினிங் வந்து 6 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே ஷார்ட் வீடியோ. அதான் ஷார்ட் வீடியோ. ஷார்ட் வீடியோ வேறு எப்படி சொல்லுவாங்க தம்பி? ஷார்ட் வீடியோ அப்படி தான் சொல்லுவாங்க.
தமிழ்ல என்ன சொல்லுவாங்க கேக்குறா?
ஆ,
ஷார்ட் வீடியோவா? தமிழ்ல
சின்ன வீடியோ போட, இது இந்த சின்ன வீடியோ சொல்கிறாங்கல்ல, அதை எப்படி சொல்லுவாங்க? ஷார்ட்.
சின்ன வீடியோ. ஷார்ட்டுக்கு தமிழ்ல சின்னதா சொல்ல மாட்டாங்க. ஷார்ட்னா சின்னதுன்னு தான் அர்த்தம்.
தமிழ்ல கிடையாது.
ஷார்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 6லேருந்து 10 மணிக்குள்ளே போடுவேன். அதே மாதிரி ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா 6லேருந்து 10 அதுக்குள்ளே ஷார்ட் வீடியோ. லாங் பெரிய வீடியோ வந்து பெரிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஷார்ட் வீடியோ தான் நான் வந்து சொல்கிறது. பெரிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 11 மணிக்கு ஒரு வீடியோ, நைட்டு 10 மணிக்கு ஒரு வீடியோ. பெரிய வீடியோ, லாங் வீடியோ, லாங்காக போடுவேன்ல அந்த லாங் வீடியோ அன்றாட. இப்போ வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அன்றன்று நான் இரவு அன்னைக்கு அன்னைக்கு நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி காட்டுறது. அதுதான் அதை பற்றி தான் பார்ப்பேன். அன்றாட நைட்டு வண்டி ஓட்டுறது எப்படி இது பண்ணுறது. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ 11 மணிக்கு நான் ஒரு பெரிய வீடியோ போடலான்னு இருக்கேன். 11 மணிக்கு அந்த வீடியோ அப்லோட் ஆகும். அந்த வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். என்னென்னு சொல்லி சொன்னால் உங்களால் தான் நான் என்ன சாப்பிடல, இப்போ தான் வந்தேன். நான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் பேசுகிறது தெளிவாக இருக்கா தம்பி? ஷார்ட் வீடியோன்றது சின்ன சின்ன வீடியோ தானே? அப்போ வீடியோ 11 மணிக்கு வருமான்றது, வீடியோ 11 மணிக்கு போடுவேன்றது அது ஓகேயா? ஆ, இது ஓகே ஐயா, நான் சொல்கிறது கரெக்டு தானே? அதனால் என்ன டைமிங் இப்போ வந்து டைமிங் தான் எனக்கு கரெக்டாக போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். சொல்லு, உங்கள் விஷயத்தை சொல்லு, என்ன சொல்லு?
ஒரு காலு மூணு கண்ணு.
ஆ, ஒரு வீடு கதையா? நீ தள்ளி வா, இங்கே வா, இந்த பக்கம் வா,
இந்த பக்கம், அந்த பக்கம் வரக்கூடாது.
இந்த பக்கம் வா. நீ ஏன் வரக்கூடாது?
நீங்க தான் உட்காருங்க.
நீ ஆ வா, இப்படி வா.
நீங்க தான் உட்காருங்க. இங்க இடமே இல்லை.
ம், இப்படி வா, சொல்லு.
ஒரு கண்ணு ஒரு காலு.
சவுண்டு பெருசாக சொல்லு.
ஏ கேட்காதா?
நம்ம கீழே வை.
ஒரு கண்ணு ஒரு காலு. சி, ஒரு காலு மூணு கண்ணு. எது?
ஒரு காலு ஒரு காலு மூணு கண்ணா.
மூணு கண்ணு.
அதுக்கு என்ன விடை ஆன்சர் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுவீங்களா?
கலர் கலரா எரியும்.
ஆ, கலர்
மூணு கண்ணு.
ஒரு காலு மூணு கண்ணா, கலர் கலராக எரியுமா, அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கலர் கலராக லைட்டாக எரியுமா, அது என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, கமெண்ட்டில் சொல்லுவாங்க. ஓகே, ஒரு காலு மூணு கண்ணா சொல்லுங்கள்.
மூணு.
சரி, நம்ம வந்து அதுதான் இப்போ என்னென்னா திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு சொல்லாதீங்க. பெரிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு, காலையில் 11 மணிக்கு, நைட்டு 10 மணிக்கு போடுவேன். ஷார்ட் வீடியோ வந்து எப்பயும் போல் போடுவேன். சப்போர்ட் பண்ணி பாருங்கள். சரி, ஓகே. 8 பேர் வந்திருக்கீங்க. சாப்பிட்டீங்களா? வாங்க வணக்கம், வாங்க வாங்க உறவுகளே, வாங்க வணக்கம். அந்த உறவுகள் அனைவருக்கும் வணக்கம், காலை வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? டீ.